ரத சப்தமி உற்சவத்தை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சூரிய பிரபை வாகனத்தில் உற்சவர் மலையப்ப சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சீனிவாசன். சீனிவாசன், வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் ரத சப்தமி உற்சவமானது கோலாகலமாக நடைபெற்று வருகின்றது. அங்க இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மேடம். ஒரே நாளில் ஏழுமலையானின் 7 வாகனம் புறப்படும் நடைபெறும் நாள் ஆகையால் ரதசப்தமி திருநாளை சின்ன பிரம்மோற்சவம் என்று கூறுவது வழக்கம். ஒரே நாளில் ஏழுமலையானின் 7 வாகனம் புறப்படுவதை கண்டு தரிசிக்க வாய்ப்பு கிடைக்கும். ஆகையால் அன்றைய தினம் ஏழுமலையான் வழிபட லட்சக்கணக்கான பக்தர்கள் திருப்பதி மலைக்கு வருவார்கள். எனவே அதற்கு தேவையான வகையில் அனைத்து அடிப்படை தேவஸ்தானம் நிர்வாகம் செய்து முடித்துள்ளது. திருப்பதி மலையில் உள்ள மாட வீதிகளில் சாமி தரிசனத்துக்காக முதல் நாள் இரவு முதல் பக்தர்கள் காத்திருக்க வாய்ப்புகள் உள்ளது. எனவே சாமி தரிசனத்துக்காக காத்திருக்கும் பக்தர்களுக்கு பனி, வெயில் ஆகியவற்றை காரணமாக பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்க மாட வீதியில் முழுவதும் தற்காலிக ஷெட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது தவிர அன்றைய தினம் காலை முதல் நள்ளிரவு வரை சாமி கும்பிடுவதற்காக மாட வீதியில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு உணவு, காபி, பால் ஆகியவற்றை வழங்கும் தேவஸ்தான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் திருப்பதி மாவட்ட எஸ்பியாக புதிதாக பொறுப்பேற்ற இருக்கும் மல்லிகா கார்கே தேவஸ்தான தலைமை கண்காணிப்பு அதிகாரி நந்தகிஷோருடன் இணைந்து ரதசப்தமி முன்னிட்டு செய்யப்பட்டுள்ளது. நன்றி மேடம்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி சீனிவாசன்.